இது வரைக்கும் Kat Kits சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்க, உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே அந்த பெல் சிம்பிளையும் பிரஸ் பண்ணுங்க. எங்களுக்கான சப்ஸ்கிரைபர் இன்க்ரீஸ் பண்ணி.
ஹலோ வியூவர்ஸ், வெலிங்டனில் நடைபெற்ற முதல் T20 போட்டியில் இந்திய அணியை அடித்து நொறுக்கிய நியூசிலாந்து அணி முதலில் பேட் செய்ய அழைக்கப்பட்ட நிலையில் 219 ரன்கள் குவித்தது. தொடர்ந்து ஆடிய இந்திய அணி 19.2 ஓவர்களில் 139 ரன்கள் எடுத்து படுதோல்வி அடைந்தது. இது T20யில் இந்திய அணியின் பெரிய தோல்வியாகும். ஒட்டுமொத்த போட்டியிலும் எந்த நிலையிலும் இந்திய அணி வெற்றி பெறுவதற்கு அருகில் கூட இல்லை. அப்படி ஆரம்பத்திலேயே அனைத்து பேட்ஸ்மேன்களும் சொதப்பிவிட்டார்கள் என்றுதான் சொல்ல வேண்டும். நியூசிலாந்து அணியில் பிரெண்டன் மெக்கலத்துக்கு பிறகு வந்துள்ள அதிரடி wicket keeper batsman Tim Seifert வெளுத்து கட்டினார். மேலேறி வந்து பவுலர்களை சாத்தி எடுத்தார். பந்து வீச்சை ஒன்றுமில்லை என்று கூறும் விதமாக ஸ்கூப் ஷாட்டுகளை வெறித்தனமாக ஃபுல் ஷாட்டுகளை அடித்தார். அவர் 17 ரன்களில் இருந்தபோது தோனி ஒரு கேட்சை விட்டார். பிறகு தினேஷ் கார்த்திக் அவர் 71 ரன்களில் இருந்தபோது ஒரு எளிதான கேட்சை விட்டார். ஆகவே 17 71 எண் ஒரு எண் திருப்பு முறை, அதாவது திருப்பி போட்டு பாருங்க, 17 அதை திருப்பி பார்த்தா 71 அப்படி வருது. ரெண்டு இதுலேயுமே கேட்ச் வந்து நம்ம இந்திய அணி விட்டுருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். இதில் இன்னொரு ஒற்றுமை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டு பேருமே கீப்பர் தான். அதாவது தினேஷ் கார்த்திக் அவர்களும் கீப்பர் தான், தோனி அவர்களும் கீப்பர் தான். இதுலேயும் இன்னொரு ஒற்றுமையும் இருக்குது. இதே போல் நியூசிலாந்து தொடக்க வீரர்கள் 8 ஓவர்களில் 86 ரன்களை விளாச இந்திய அணியும் 11 ஓவர்களில் 77 ரன்களுக்கு 6 விக்கெட்டுகளை இழந்திருந்தது. நாம் கேட்ச்களை விட்டு மோசமாக பந்து வீச நியூசிலாந்து அணி வெளுத்து வாங்கிட்டாங்கன்னு தான் சொல்லணும். அதுக்கப்புறம் இந்திய அணியை பொறுத்தவரை அவங்க எந்த ஒரு ஃபீல்டு மிஸ்ஸும் செய்யலை அப்படின்னு தான் சொல்லணும். தினேஷ் கார்த்திக், ஹர்திக் பாண்டியா கேட்சுகளை லாபகரமாக பிடிச்சிருக்காங்க. அதே போல் கடைசியாக பார்த்தீங்கன்னா தோனி முதல்லயே இறங்கியிருந்தா நல்லாவே அடிச்சிருப்பாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்வி வந்து நிறைய பேர் வச்சாங்க. கடைசியில் என்ன பண்ணுவார், அவரும் எல்லாரும் விக்கெட் விழுந்துட்டாங்க. அதனால் அவரும் நிதானமாக ஆடி இந்திய அணியை ஒரு படுதோல்வியிலிருந்து சாதாரண தோல்வியில் தோற்கடிக்கலாம்னு நினச்சிருப்பாரு அப்படிங்கிற மாதிரி கூட நிறைய பேர் சொல்லிட்டு இருக்காங்க. மேலும் நியூசிலாந்து வெற்றிக்கு பிறகு கெயின் வில்லியம்சன் அவர்கள் சொல்லும்போது, முதல்ல எங்களுக்கு டாஸ் பார்த்தீங்கன்னா அதுவே ஒரு பெரிய அதிர்ச்சியாக தான் இருந்தது. நான் கூட என்ன நினச்சேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்தியா அவர்கள் வந்து பேட்டிங் தான் எடுப்பாங்க அப்படிங்கிற மாதிரி நான் எதிர்பார்த்தோம். ஆனால் திடீர்னு ரோஹித் சர்மா அவர்கள் ஃபீல்டிங் எடுத்துட்டாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நாங்கள் பேட்டிங்கில் எங்களோட துவக்க வீரர்கள் அசத்தி விட்டார்கள் அப்படிங்கிற மாதிரி கெயின் வில்லியம்சன் அவர்கள் சொல்லியிருக்காரு. மேலும் எங்கள் அணியில் செஃபர்ட் அவர்கள் ரொம்ப சூப்பராக ஆடியிருந்தார், அவருக்கு என்னுடைய வாழ்த்துக்கள் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் இனி வரக்கூடிய 2 போட்டிகள்லையும், அதாவது 2 T20 போட்டிகள்லையும் கண்டிப்பாக நாங்கள் வெற்றி பெற்று T20 தொடரில் நாங்கள் தான் வந்து எங்களோட அணியை வந்து நிலைநாட்டுவோம் அப்படிங்கிற மாதிரியும் கெயின் வில்லியம்சன் அவர்கள் சொல்லியிருக்காரு. மேலும் வரக்கூடிய அடுத்த 2 போட்டியிலையும் கண்டிப்பாக வெற்றி பெற்றே ஆக வேண்டும். எப்படி வெற்றி பெற போகிறோம் அப்படிங்கிறதுல கொஞ்சம் பயமாக தான் இருக்குது. இருந்தாலும் நாங்கள் வந்து எங்களோட முழு திறமையை நாங்கள் காட்டுவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. மேலும் அவருடைய பயத்துக்கு என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது அவங்களோட நாடு, அவங்க மண், அவங்க இடத்துல வந்து இந்தியா ஜெயிச்சுட்டு போனால் அவங்களுக்கு வந்து அவமானம். இந்த ஒரு காரணத்தினால தான் அவர் பயப்படுறாரு அப்படிங்கிற மாதிரியும் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா தகவல் தெரிவிச்சிட்டு இருக்காங்க. மேலும் இந்த தகவல் குறித்து உங்களோட கருத்து என்ன? இன்னைக்கு போட்டியில் இந்தியாவோட தோல்விக்கு என்ன காரணமாக இருக்கும்னு நீங்கள் நினைக்கிறீங்க? உங்களோட கருத்து என்ன அப்படிங்கிறத கீழே கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. மேலும் இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. இதே போல பல தகவல் தெரிஞ்சுக்கொள்ள நம்ம சேனலை உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.